இட்லி கடையை நடத்துறத விட இதுக்கு விறகு தேடியே நம்ம ஒரு வழி ஆகணும் போல. என்னதான் பண்ணுறதோ, எப்படியாவது இட்லி கடையிலேருந்து அடுத்த லெவலுக்கு போகலான்னா ஒன்றும் முடிய மாட்டேங்குது. ஏதாச்சும் பண்ணணும். இப்படியே இருந்து என்ன பண்ணுறது? கதிருக்கு இன்னும் நாமளும் ஏதாவது நம்ம பங்குக்கு செய்யணுமில்ல. அம்மா, வயசான காலத்தில் என்னாலே ஒன்றும் முடிய மாட்டேங்குது. சரி, யோசிச்சு என்னமாச்சும் பண்ணலாம். சேட்டு கொடுத்த காசு கொஞ்சம் இருக்கு, பார்க்கலாம். சரி, இதை வச்சுட்டு போய் சித்த நேரம் உட்காருவோம். இட்லி வேகட்டும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகணும். இப்போ வேணா போட்டு வச்சோம். சரி வேகட்டும், அது வரைக்கும் சித்த நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
பெரியம்மா.
அடடே வாமா, வா வா, வராதவா வந்திருக்கிறியே.
பெரியம்மா எப்படி இருக்கீங்க பெரியம்மா?
வாடி அம்மா, வாமா. இப்பதான் இந்த பெரியம்மாவை பார்க்க உனக்கு கண்ணு தெரிஞ்சுதா?
பெரியம்மா மன்னிச்சிருங்க பெரியம்மா, இப்போதான் உறவோட அருமை என்னன்னு எனக்கு புரியுது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நான் எதுக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
ஏண்டி அம்மா, இந்த பெரியம்மா ஒருத்தி இருக்கேன்னு உனக்கு இம்பிட்டு நாளா கண்ணு தெரியலையா? எப்படிம்மா இத்தனை நாள் இருந்த?
பெரியம்மா இத்தனை நாள் இருந்தது என்னோட தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க பெரியம்மா. உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேன்.
ஐயோ வேண்டாண்டி அம்மா, வேண்டாம் வேண்டாம், நீ என் காலெல்லாம் விழுக வேண்டாம் சாமி. சரி வராதவா வந்திருக்க, உட்காரு. காஃபி சாப்பிட்றியா இல்லை ஜூஸ் சாப்பிட்றியா? நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பெரியம்மா, நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி சரி, நீ முதல்ல உட்காரு, வா, இல்லைன்னா உள்ள ஏதாச்சும் போகலாம்.
இல்லை பெரியம்மா, நான் இங்கே அப்படியே காத்தாட உட்கார்றேன்.
அந்த திண்ணையிலே உட்காரு. என்ன சொல்லுமா, என்ன விஷயம் இம்பிட்டு தூரம் தேடி வந்திருக்கவ? சாதாரணமா அப்படி நீ வரமாட்டியே.
என்ன பெரியம்மா வரலேன்னு சொல்லி குத்தி காட்டுறீங்களா?
ஏண்டி நான் பேசுறேன்னா நேரடியாகவே பேசுவேன், குத்தி கட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன விஷயம் வராதவ இம்பிட்டு தூரம் பெரியம்மாவை தேடி வந்திருக்கேன், அதை தான் கேட்குறேன். என்னாச்சுமா, ஏதாச்சும் பிரச்சனையா?
பிரச்சனைன்னு சொல்ல முடியாது பெரியம்மா, ஆனால் ஒரு விதத்தில் பார்த்தா அது பிரச்சனையில தான் இருக்கு.
என்னடி அம்மா சொல்ற, எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
பெரியம்மா என் பையன் கார்த்திக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
போடு, கார்த்தி பையனுக்கு கல்யாணமா? சரி சரி. ஓ, கல்யாணம் கூடி வருதுன்னா சொந்தக்காரங்களை தேடி வர, அப்படித்தானே?
பெரியம்மா அப்படி இல்லை பெரியம்மா.
வேற என்னடி விஷயம்? கல்யாணத்துக்கு வரணும் தானே பெரியம்மா கூப்பிட வந்திருக்கவ?
அது ஒன்றும் இல்லை, அதில் ஒரு சிக்கல் இருக்கு பெரியம்மா. என் அனுபவத்துக்கு அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. சரி உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்கன்னு தான் நான் உங்களை தேடி வரேன்.
என்ன சொல்றமா, எனக்கு ஒன்றும் புரியலையே. கல்யாணங்கிற அதுல என்ன பிரச்சனை?
வேற என்ன பெரியம்மா, எல்லாம் என் பையனால தான் பிரச்சனையே.
ஏமா கார்த்தியில என்ன பிரச்சனை? கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல, ஒத்துக்கிட்டானா கல்யாணத்தை பண்ணி வைங்க.
அதுதான் பிரச்சனையே.
ஓ, எனக்கு ஒன்றும் விளங்கல, நீ என்ன எதுன்னு விளக்கமா சொல்லு. நீ எதுவுமே பேசுறது புரிய மாட்டேங்குது.
இல்லை பெரியம்மா, கார்த்தி பயலுக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னா அதே மீறி தான் இந்த கல்யாண ஏற்பாடை பண்ணினேன். அப்படி இப்படி மிரட்டி உருட்டி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டேன்.
சரி, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டால அப்புறம் என்ன பிரச்சனை?
ஐயோ ஏன் கேட்குறீங்க, அவனுக்கு பார்த்த பிள்ளை, அவன் காலேஜில் லெக்சரராக இருக்கானா, அதுலேயே மூணாவது வருஷம் படிக்கிற பிள்ளைய பார்த்து தான் நான் முடிச்சிருக்கேன்.
ஏண்டியம்மா, அவன் காலேஜ் படிக்கிற பிள்ளைய பிடிச்சி கட்டி வச்சா எப்படி அவன் காலேஜுக்கு போயிட்டு போயிட்டு வருவான்? இதெல்லாம் நல்லாவா இருக்கும்?
நீங்க சொல்ற மாதிரியே தான் அவனும் சொன்னான். நல்ல பிள்ளையா இருக்கே, அதுவும் பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி இந்த பிள்ளைய பிடிச்சேன். நம்ம வசதிக்கு கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் புள்ள நல்ல அழகு போல இருக்கா. ஒத்தைக்கு ஒரே புள்ள ஒரு பையன். சரி நல்ல பிள்ளையா இருக்கு கட்டி வச்சிருவோன்னு பார்த்தா இந்த கார்த்தி பையன் தான் படாத பாடுபடுத்துறான் பெரியம்மா.
சரிம்மா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டால அப்புறம் என்ன?
அது வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். ஆனால் அந்த கல்யாணம் பண்ணுறதே அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்துறதுக்கு தோணுது.
என்னடி சொல்றவ? கல்யாணம் பண்ணி பிள்ளைய கொடுமைப்படுத்த போறானா? இது என்ன கூத்தா இருக்கு?
ஆமாம் பெரியம்மா, அவன் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு இருக்கும்போது நாங்கள் கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சோம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையும் வேண்டாம் வேண்டான்னா அதையும் சரின்னு ஒத்துக்க வச்சோம். அதுக்கப்புறம் இப்போ என்ன தெரியுமா சொல்கிறான், சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணி வைங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு ஒத்த காலில் நிற்கிறான். அது மட்டும் இல்லை, அவன் அந்த பிள்ளைய ஏதோ பண்ணணும்னு மட்டும் நினைக்கிறான். அது நல்லா தெரியுது.
சரிடி, ஏதாவது எடுத்து பேசி அவனுக்கு புரிய வைங்க. பொட்டை பிள்ளை வாழ்க்கைனா சும்மாவா? ஒருத்தங்க பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம். அதுவும் இல்ல கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறது என்ன ஒரு புத்தி? நீயே யோசிச்சு பாரு.
ஆமாம் பெரியம்மா, இவன் இப்படி பேசுறதெல்லாம் நினச்சா அந்த புள்ள வாழ்க்கை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவசரப்பட்டுட்டோமோன்னு தோணுது பெரியம்மா.
சரி, இப்ப என்ன பண்ணலாங்கிறவ?
அதுக்கு தான் ஐடியா கேட்கறக்காக உங்ககிட்ட வந்தேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. கல்யாணத்தை நிறுத்தலான்னா இப்போ அவன் விட மாட்டேங்கிறான். நான் என்ன பெரியம்மா பண்ணுறது? அந்த புள்ள வாழ்க்கை வீணாக போயிருமோன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. எது சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறான், சண்டை போடுறான். எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏண்டி, நான் ஒன்று சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத.
சொல்லுங்க பெரியம்மா.
உன் பையன்கிட்ட பேசி பிரயோசனம் இல்லை. பேசாம அந்த பொண்ணு பிள்ளைகிட்டே நீ பேசிடு.
ஆமா இல்லை பெரியம்மா, இதை நான் யோசிக்கவே இல்லையே.
ஏண்டி, அப்ப நீ அந்த பிள்ளைகிட்ட இது வரைக்கும் பேசினது இல்லையா?
பிள்ளைகிட்ட பேசியிருக்க பெரியம்மா, ஆனால் இது சம்மந்தமாக நான் எதுவும் பேசினதில்லை. கல்யாணத்துக்கு சம்மந்தமான்னு மட்டும்தான் கேட்டிருக்கேன். மற்றபடி தனிப்பட்ட முறையில் பேசினதில்லை.
இங்க பாரு, ஒன்று கல்யாணத்தை நிறுத்த முடியும்னா நிறுத்து, இல்லைன்னா அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் பக்குவமா எடுத்து பேசு. ஒருவேளை கல்யாணம் ஆனா சரியாகலாம் இல்லையா?
கல்யாணம் ஆனால் சரியாகிறதெல்லாம் சரிதான் பெரியம்மா. அந்த புள்ள மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலையே.
அதை தான் சொல்றேன், இதுதாம்மா விஷயம். இப்படி இப்படிதான் இருக்குது. உனக்கு சம்மதம்னா சொல்லு, மேற்கொண்டு ஏதோ ஒன்று பண்ணுவோம். இல்லைன்னா ஏதாச்சும் பண்ணி இப்பயே நிறுத்திடலாம். நீ ஒன்று எடுத்து பேசு.
சரி பெரியம்மா, நீங்கள் சொல்கிறது சரிதான். இவன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. பேசாமல் அந்த பொண்ணுகிட்டே பேசிடுவோம்.
இதுக்காக தான் வந்திருக்க முடியும் தூர தேடி.
இதுக்கோசரம் இல்லை பெரியம்மா, நீங்களும் கல்யாணத்துக்கு வரணும்னு நினச்சி தான் நான் வந்தேன்.
சரிம்மா, என்னம்மா வந்துட்டேல விடு, பெரியம்மாவும் வந்துடுவேன்.
அப்புறம் உங்கள் பேரன் கதிர் அந்த காலேஜில் தான் படிக்கிறானாமே, கார்த்தி சொல்லியிருக்கான்.
ஆமாம்மா, கார்த்தி தான் சேர்த்தியே விட்டான். கார்த்தி சொன்னானா?
ஆமாம் பெரியம்மா, கார்த்தி சொல்லியிருக்கான்.
சரிம்மா, வீட்டுக்காரர் எப்படி இருக்கா? அப்படியே நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு. அவரும் தான் உங்களை போய் பார்த்துட்டு வர சொல்லியிருந்தாரு. இன்னொரு நாள் நான் கூட்டிகிட்டு வர பெரியம்மா, நீங்களும் நம்ம வீட்டுக்கு வாங்க.
சரி சரி, நீ கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணு, கண்டிப்பா வாரேன்.
ஆமாம் பெரியம்மா, நீ நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைகிட்ட நான் பேசிட்டு உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்கிறேன்.
சரிடி அம்மா, வந்தவளுக்கு ஒரு கப் காப்பி கூட கொடுக்காம நான் பேசிட்டு இருக்கேன். இரு, நான் போய் ஒரு டம்ளர் காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் கிளம்புற பக்கத்தில் தான் கடை வரைக்கும் வந்தேன், அப்படியே வாங்கிட்டு போகணும் பெரியம்மா.
சரிடி, சரி, கண்டிப்பா அடுத்த டைம் வந்தால் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிவிட்டேன் நான்.
ஆ சரி பெரியம்மா, அப்போ நான் வரட்டுமா?
சரி அம்மா, சந்தோஷமா பார்த்து போயிட்டு வா. என்ன ஏதுன்னு பேசிட்டு அவ விஷயத்தை சொல்லு.
ம் சரிங்க பெரியம்மா, வாரேன்.
ஆ சரிம்மா.
காரியம் ஆகணும்னா எல்லாம் தேடி வராங்க. ம் எப்படியா நல்லது நடந்தால் நமக்கும் சந்தோஷமே. என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான். நல்லது நடக்கட்டும்.
அப்பா, ரம்யா இருக்க இடத்துல தான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா. ரகு, நீ மட்டும் தனியா போறேங்கிற, நானும் கூட வரேன்ப்பா. இல்லப்பா, அவ அங்கே என்ன மைண்ட் செட்டில் இருக்கானே தெரியல. நான் போய் ஃபர்ஸ்ட் சமாதானம் பண்ணணும்லப்பா. அதுவும் இல்லாத அவன் என்ன சொல்றான்னு ஃபர்ஸ்ட் பார்க்குறேன், அதுக்கப்புறம் வேணா போய் பார்க்கலாம்ப்பா. ம் சரி ரகு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏதாவது பிரச்சனைனா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுடா, நான் வந்துடுறேன். சரிங்கப்பா. அங்கே போய் என்ன ஏதுன்னு எனக்கு சரியாக தெரியல. சப்போஸ் லேட்டாச்சுன்னா நீங்கள் தான் வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இவளுக கிடக்குறாளுக, இவளுகளை பற்றிலாம் நீ கவலைப்படாத. அதான் முக்கியமான ஆளே ஜெயிலில் இருக்காள்ல, அப்புறம் என்ன? ம் சரிங்கப்பா. அப்படியே இருக்காதீங்க, அம்மாவை ஏதாவது ஜெயிலேருந்து எடுக்கிறதுக்கு வழியை பாருங்கப்பா. நீங்கள் பாட்டுக்கு இருக்காதீங்க. சரி ரகு, நீ போய் மருமகளை சமாதானப்படுத்திட்டு முடிஞ்சா கூட்டிட்டு வா. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். என்னப்பா கூட்டிட்டு வர சொல்றீங்க? ஏண்டா இந்த நிச்சயதார்த்தமும் நடக்கக்கூடாது, நீயோ வாழணும், இதுக்கு வேற வழி என்னதான் இருக்கு, நீயே சொல்லு. சரிப்பா, நீங்க சொல்றது சரிதான். நிச்சயதார்த்த நேரத்தை இதை விட எனக்கும் வேற வழி தெரியல. இங்க பாரு ரகு, என்னைக்கா இருந்தாலும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வீட்டுல தெரியதான் போகுது. அது இப்ப தெரிஞ்சா என்ன, அப்ப தெரிஞ்சா என்ன, என்னைக்கு தெரிஞ்சாலும் உங்க அம்மா கறி ஆடதான் போறா. அவளை நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல போய் மருமகளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர வழியை பாரு. சரிங்கப்பா, கண்டிப்பா அவ வரேன்னா நான் கூட்டிட்டு வந்துடுவேன். அப்புறம் என் மேல கோவப்படக்கூடாது. டேய், கூட்டிட்டு வான்னு தான் நானும் சொல்றேன். ம் சரிங்கப்பா, அப்ப நான் கிளம்புறேன். வீட்டை பார்த்து பத்திரமா இருங்க, பார்த்துக்கோங்க. சரிப்பா ரகு, எங்களை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா போயிட்டு மருமகளோட வந்தா சரி. சரிப்பா, அப்ப நான் கிளம்பட்டுமா? ஆ சரி ரகு, போயிட்டு வா. என்னதான் இருந்தாலும் சின்னஞ்சிறுசுங்க, அதுங்க மனசுலயும் ஆசை பாசம் இருக்கும். இப்படி பிரிஞ்சிருந்தா நல்லாவா இருக்கும்? என்னமோ ஒண்ணு, இந்த வானதி ஜெயிலுக்கு போனது நல்லதுதான். இந்த நேரத்துல வந்தாங்கன்னா எப்படியாவது பேசி சரி கட்டிடலாம். அவ வாயும் அடைக்க நல்ல ஒரு வழி கிடைச்சிருக்கு. எப்படியாவது கடவுளே என் மருமக வீட்டுக்கு வந்துடணும். யாரை பத்தி இந்த பொறுக்கி பசங்க பேசிட்டு இருக்காங்க? மலரு மலருங்கிறானுங்க, யாரோட பிள்ளைன்னு தெரியலையே. ஆனா இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கு. பசங்க கிட்ட கேட்டு பார்ப்போம். ஏதோ ஒரு புள்ள வாழ்க்கை கெட்டு போக மட்டும் காரணமா இருக்கு. என்ன இதுன்னு நம்மளாவது கண்டுபிடிக்கணும். பிள்ளைங்க வாழ்க்கைனா எல்லாம் கிளிக்கிறையா போயிடுச்சு இவனுங்களுக்கு. சும்மா விடக்கூடாது. வசந்திட்ட கேட்டா கண்டிப்பா தெரியும். இந்த ஊர்ல இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்களோட பிள்ளைன்னு மட்டும் நல்லா தெரியுது, ஆனா யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. சரி விசாரிச்சு பார்ப்போம். ஐயோ, வசந்தி கிட்ட போய் நான் என்னத்தை சொல்லுவேனோ, எனக்கு ஒரே பயமா இருக்கு. பாவ வசந்தி, அவ என்னென்ன கனவுல இருந்தாலும் எல்லாம் மண்ணா போச்சு. அவ எப்படியும் புரிஞ்சுக்குவா, அந்த நம்பிக்கை இருக்கு. சரி போவோம்.
வசந்தி புள்ள.
என்னங்க வந்துட்டீங்களா? வாங்கங்க.
வந்துட்டேன் வசந்தி, மொத்தமாவே வந்துட்டேன்.
என்ன சொல்கிறீங்க? மொத்தமாகவே வந்துட்டேன்னா ஒன்றும் புரியலையேங்க. என்னாச்சுங்க? ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆமா வசந்தி.
சரி நீங்கள் உட்காருங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க இவங்க? அங்கே போனால் எதையும் நம்ம முன்னாடி காட்டிக்க மாட்டாங்க. இங்கேருந்தே கேட்போம். ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது, ஆனால் என்னன்னு கேட்டால் அம்மா சொல்லவே மாட்டேங்குது. சரி இங்கே இருப்போம். என்னங்க ஆச்சு? முகமும் சரியில்லை, இந்நேரத்துக்கே வந்திருக்கீங்க. சொல்லுங்க. வந்து அவசர அவசரமாக பணத்தை வாங்கிட்டு போனீங்க, என்னதான் பிரச்சனை?
வசந்தி, நான் வேலை செய்யற வீட்டில் அந்த அம்மாக்கும் எனக்கும் சண்டை வந்துச்சு. அதனால தான் வேலை வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன்.
ஏங்க என்னாச்சு? அதெல்லாம் சரி, ஏன் பணத்தை வாங்கிட்டு போனீங்க?
இல்லை வசந்தி, அந்த அம்மா இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துச்சுல, அதை கொண்டுட்டு வந்து உன்கிட்ட கொடுக்குற நேரம் பார்த்து வீட்டில் திருடனுங்க வந்து என்னென்னத்தையோ எடுத்துட்டு போயிட்டானுங்க வசந்தி.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, எல்லாம் போலீஸ் வரைக்கும் போய் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இதுல நான் வீட்டை திறந்து போட்ட போனனாலதான் நகை பணம்லாம் திருடு போயிடுச்சுன்னு அந்த அம்மா என்கிட்ட சண்டைக்கு வந்துருச்சு.
ஏங்க நீங்களாவது பார்த்து இருந்திருக்கணும்ல. அப்புறம் நம்மளை நம்பி வீட்டை ஒப்படைக்கிறாங்க, நீங்கள் இப்படி திறந்து போட்டு வந்தால் என்னங்க அர்த்தம்?
என்ன வசந்தி, நீ அந்த அம்மாவட்டவே பேசுற? நான் வீட்டை திறந்து போட்டேன்னா இல்லைங்கள. ஆனா அதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா வசந்தி?
என்னங்க ஆச்சு?
அந்த அம்மா வரதுக்குள்ள பணத்தை வந்து கொடுத்துட்டு வந்துருவோங்கிற அவசரத்துல நான் கதவை திறந்து போட்டு வந்துட்டேன். அது என் தப்பு தான் இல்லைங்கள. ஆனா அந்த அம்மா பண்ணிச்சு பத்தியா ஒரு வேலை.
என்ன பண்ணியிருப்பாங்க? ஏங்க என்ன பண்ணுச்சு அந்த அம்மா?
வசந்தி, என்னை வேணும்னே மாட்டி விடுறதுக்காக தங்க நகை தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி கவரிங் நகை தொலைஞ்சதை என் மேல பழிய திருப்பிடுச்சு வசந்தி.
அடக்கடவுளே, இப்படி எல்லாமா ஆளுங்க இருக்காங்க? என்னது கவரிங்க தங்கம்னு சொல்லுச்சா?
ஆமா வசந்தி, அவங்க தூக்கிட்டு போனது என்னமோ கவரிங் நகை. ஆனா இந்த அம்மா தங்க நகை தொலைஞ்சு போச்சு தங்க நகை தொலைஞ்சு போச்சுன்னு வீடு பூரா சொல்லிட்டு இருந்தது. போலீஸ் வந்து கையும் களவுமா எல்லாத்தையும் பிடிச்சி விசாரிச்சதுல அது கவரிங் நகைன்னு தெரிஞ்சு போச்சு வசந்தி.
ஐயோ கடவுளே, ஒருத்தங்க இப்படி எல்லாமா இருப்பாங்க?
இருக்காங்க வசந்தி, இந்த உலகத்துல எல்லாம் இப்படித்தான் இருக்காங்க போல. அதனாலதான் சண்டை போட்டு இனி இந்த வீட்டுல வேலை செஞ்சா சரிப்பட்டு வராதுன்னு பணத்தை தூக்கி வீசிட்டு வந்துட்டேன் வசந்தி. என்ன மன்னிச்சிரு வசந்தி, இப்படி எல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ, இதை மாதிரி நீங்கள் செய்யலீங்கன்னா தான் நான் கோவப்பட்டிருப்பேன். நீங்கள் பண்ணது நூற்றுக்கு நூறு கரெக்டு தாங்க. இதில் வருத்தப்பட என்ன இருக்கு?
இனி அடுத்து வருமானத்துக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஏதோ ஒரு வேகத்துல எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இப்போ உட்காந்து யோசிக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த வேலையே என்னைக்கு நம்பி இருக்க முடியாது. ஒரு வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, அதெல்லாம் பார்த்துக்கலாம். தைரியமாக இருங்க. ஆண்டவன் கண்டிப்பாக ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பான். பார்த்துக்கலாங்க. ஐயோ, அப்பாவுக்கு வேலை போயிடுச்சா?
இனி எப்படி காலேஜ் ஃபீஸ் கட்டி நம்ம படிக்க போகிறோம்? கடவுளே, பாவம் அப்பா இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கா.
வசந்தி, இன்னொரு விஷயம் இருக்கு புள்ள.
என்ன விஷயம் மாமா, சொல்லுங்க.
வசந்தி, நான் வரும்போது பஸ்ல தான் வந்தேன். அப்போ ஒரு ரெண்டு பசங்க பேசிக்கிட்டு இருந்தானுங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா அவனுக்கு பேசினது எதுவும் நல்லதுக்கு இல்லை வசந்தி. மலரு மலருன்னு சொன்னாங்க. மலருனா யாரு வசந்தி? இந்த ஊர்ல யாரோட புள்ள பேர் மலரு?
ஏங்க, ராணி அக்காவோட புள்ள பேர் தான் மலரு. காலேஜ் ஃபஸ்ட்டு வருஷம் படிக்கிறா. ஏங்க எதுக்காக கேட்குறீங்க?
ஐயோ கடவுளே, அப்ப அந்த அண்ணனோட புள்ள தான் மலரா? அவருதான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவனுக்கு சொன்னதெல்லாம் இந்த விஷயம் தானா? அட கடவுளே.
என்னாச்சு, எதுவும் தெளிவாக சொல்லுங்க.
வசந்தி, பஸ்ல கொஞ்சம் கலப்பா இருக்குன்னு நான் தூங்கிட்டு இருந்தேன். அந்த ரெண்டு பசங்க பேசிட்டு இருந்தது கேட்டா எனக்கு ஆடி போச்சு ஆடி.
என்ன பேசினானுங்க? ஏதாச்சும் தப்பாக பேசினானுங்களா?
என்னென்னமோ சொன்னானுங்க. ஆனா ஒண்ணு எதுவும் நல்லதுக்கு இல்ல.
ஏன் இப்படி சொல்கிறீங்க? பசங்க நல்ல பசங்க இல்லையா?
இல்ல வசந்தி, அந்த பையன் அந்த பிள்ளைய வேணும்னே பழி வாங்காத இப்படி எல்லாம் பண்றான். சொத்தா ஆட்டையை போடணும், அதுக்கோசரமே அந்த கல்யாணத்தை பண்றான் போல. அப்படிதான் பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, மலரோட அப்பாவை நல்லா ஏமாத்துறானுங்க. ஆனா அது அவருக்கு தெரிய மாட்டேங்குது போல. இவனுங்க சொல்றதை நம்பிட்டு இருந்திருக்காரு.
இதெல்லாம் நம்ம போய் சொன்னால் வேணும்னே நம்ம ஏதோ சொல்கிற மாதிரி நினைப்பாங்கங்க. நமக்கு எதுக்கு அடுத்தவங்களோட பிரச்சனையெல்லாம்?
என்ன வசந்தி இப்படி சொல்றவ? அந்த பிள்ளை இடத்துல உன் பிள்ளை இருந்தா இப்படி விட்டுருவியா?
உண்மைதாங்க, இருந்தாலும் நம்ம போய் சொன்னால் நம்புவாங்களோ மாட்டாங்களோ, அதனால தான் சொல்கிறேன்.
வசந்தி, கண்ணு முன்னாடி ஒரு புள்ள வாழ்க்கை கெட்டுப்படுறத என்னால பார்க்க முடியாது. ஒண்ணு நீ பேசு, இல்லைன்னா நான் பேசுறேன்.
சரிங்க, நானே பேசுகிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
எனக்கு யாரு பிள்ளைன்னு தெரியாம தான் கொஞ்சம் குழப்பமா இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட வந்து விஷயத்த சொல்றேன். நீ கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாரு. எதுனாலும் என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா நான் போய் பேசுறேன்.
விடுங்க, நானே பார்த்துக்கிறேன்.
சரி வசந்தி, கடன் உடனே வாங்கியாதான் அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்படியே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. பிள்ளைக்கு வேற ஃபீஸு கட்டணும், எம்பிட்டு வேலை கிடக்கு.
பார்த்துக்கலாங்க, விடுங்க. நீங்கள் எதையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க.
சரி, பிரியா என்ன பண்றா? என் பிரியா?
அவள் உள்ளதாங்க இருக்கா, விடுங்க, அவளை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க? ஐயோ, நம்ம உள்ளே போயிடுவோம்.
சரி புள்ள, புள்ள வேற ரெஸ்ட் எடுக்கும், வேண்டாம் விடு, படுத்துட்டு போறா.
சரி இருங்க, நான் போய் காப்பியாவது வச்சுட்டு வரேன்.
வேண்டாம் வசந்தி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்புறமா பாத்துக்கலாம். நான் யாராவது போய் பார்த்து கொஞ்சம் வேலைக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரி போயிட்டு வாங்க. என்னது இது, இவர் இப்படி சொல்கிறாரு? பேசாமல் போய் ராணியை கட்ட நம்ம கேட்டுருவோமா? ஆமாம், இவர் சொல்கிற மாதிரி ஒரு புள்ள வாழ்க்கை வீணாக போக நம்மளுக்கும் தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம கேள்விப்பட்டதை சொல்லிடணும். அப்போ தான் அவங்க நாளை பின்ன விசாரித்து நல்லபடியாக கொடுப்பாங்க. நம்ம போவோம். பாவம் அம்மாவும் அப்பாவும், ச்சே, நமக்காக தானே எல்லா கஷ்டமும் அனுபவிக்கிறாங்க. நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே, என்ன பண்ணுறது? நம்ம ஏதாவது ஒரு வேலைக்காவது போகணும். இப்படியே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. காலேஜ் போயிட்டு பார்ட் டைமில் ஒரு ஜாப் மாதிரி தேடணும். சரி, ஃபஸ்ட்டு காலேஜ் போவோம். நம்ம தான் உடம்பு ரெடி ஆயிடுச்சுல.
அம்மா அப்பா வரட்டும், பேசிட்டு ஒரு முடிவு பண்ணிக்கலாம்.
ஹாய் மேம், நீங்கள் தேர்ட் இயர் போகிறீங்களா ஃபர்ஸ்ட் இயரா?
இல்லை sir, first year class attend பண்ணிட்டேன், தேர்ட் இயர் தான் போக போகிறேன்.
ஓ ஓகே மேடம், சரி பாருங்க.
ஒரு நிமிஷம் சார்.
சொல்லுங்க ஸ்வேதா மேம்.
சார், நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஷர்மிக்கும் உங்களுக்கும் என்ன சார் பிரச்சனை?
ஏன் மேம் இப்படி கேட்குறீங்க? எனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன பிரச்சனை? எதுவும் இல்லையே.
சார் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்னாச்சு மேம்? அவ ஏதாவது உங்ககிட்ட வந்து சொன்னாளா?
சாச்சா, அந்த பொண்ணு ஒன்றும் சொல்லலை. நீங்கள் கல்ச்சருக்கு எல்லா காம்படிஷனும் அவளோட நேம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் மேம், நான் தான் உங்களை எல்லாத்துலேயுமே பெயர் ஆட் பண்ணிக்க சொன்னானே, அதனால என்ன ப்ராப்ளம்? அவ வரமாட்டேன்னு சொன்னாளா? சொல்லுங்க, நான் போய் கேட்குறேன்.
சாச்சா, அப்படியெல்லாம் இல்லை சார், அவசரப்படாதீங்க.
வேற என்ன மேடம் ப்ராப்ளம்?
பாவம் சார் அந்த பிள்ளை.
என்ன மேடம் ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்லை சார், இன்னைக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு இருந்தா என்னென்ன காம்படிஷன் பேர் கொடுத்துருக்கேன்னு. நீங்கள் பரதநாட்டியத்தில் பேர் கொடுத்து வச்சிருக்கீங்க. அவள் பேசுனதை வச்சு பார்த்தா பரதநாட்டியத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது போல.
ஸோ what ma'am, எல்லாம் கற்றுக்க தான் வேணும். தெரியாது தெரியாதுக்காக அப்படியே வச்சிருக்க முடியாதுல்ல.
புரியுது சார், பட் இருந்தாலும் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோமோன்னு தோணுது. அந்த பொண்ணு பாவம் இல்லையா? நாளைக்கு ஸ்டேஜில் ஏறி எதுவும் தெரியலன்னா என்ன சார் பண்ணுறது? அவள் தானே அவமானப்படுவா.
பட்டா என்ன படுட்டும்.
சார்.
மேம், அதெல்லாம் இப்போ எல்லாரும் எல்லாமே கற்றுக்குறாங்க. தெரியாமல் இருக்கிறத விட ட்ரை பண்ணுறது ஒன்றும் தப்பில்லை. அவள் பேர் கொடுத்தாச்சுல, விடுங்க, பார்ட்டிசிபேட் பண்ணிட்டோம்.
இல்லை, நீங்கள் ஏன் அவளை இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க? எனக்கு புரிய மாட்டேங்குது. இல்லை உங்களுக்கு அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? அட்லீஸ்ட் அதை பேசியாவது தீர்த்துக்கோங்க சார்.
எனக்கு அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை மேம், நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. பார்ட்டிசிபேட் பண்ணிட்டோம், விடுங்க.
சரி ஓகே சார். நான் கூட உங்ககிட்ட பேசி பேர் எடுக்கட்டான்னு கேட்டேன். அவள் சொல்கிறா, இல்லை மேம் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறா. அதுவும் நீங்கள் சொன்னீங்கிற ஒரே காரணத்துக்காக நான் ட்ரை பண்ணுறேன்னு சொன்னான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சார்.
அட, இப்படியெல்லாம் கூட சொன்னாளா?
ஆமாம் சார், அதனால தான் எனக்கு ரொம்ப பாவமாக இருந்தது. சரி உங்ககிட்ட பேசுவோன்ட்டு தான் வந்தேன்.
பார்த்துக்கலாம் மேம், ஃப்ரீயாக விடுங்க.
சரி சார், கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரிங்க மேம், பாருங்க.
இவர் பேசுகிறத வச்சு பார்த்தாலே இவர் வேணும்னே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாரோ? பாவம் அந்த பிள்ளை. சரி, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் அவளுக்கு பண்ணுவோம். சோப்பா என்னதான் பண்ணுறதோ. என்னது இது, பரதநாட்டியத்திலாம் பேர் கொடுத்து வச்சிருக்காரு. நான் எப்படி ஆடுவேன்? அது என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இவர் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்மளை இந்த பாடுபடுத்துறாரு. கல்யாணம்னா என்ன பண்ணுவாரோ? யாரும் நம்ம பேச்சை கேட்கவும் தயாரா இல்லை. என்ன பண்ணுறது? கல்யாணம் ஆனவுடனே நடக்கிறத கூட அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இப்போ இந்த பிரச்சனை இருந்து நான் எப்படி வெளியே வரப்போகிறேன்? ஐயோ, பரதநாட்டிய கிளாஸுக்கு தான் போய் ஜாயின் பண்ண போல.
ஏன் தான் ரம்யா இப்படி இருக்காளோ? எப்படியாவது போய் அவளை சமாதானம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். பாவம் அத்தை ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஐயோ, எப்படியாச்சும் ரம்யாவை சமாதானம் பண்ணி கையோட அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். கடவுளே, இனிமேலாவது எங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். பார்க்கலாம், ஆண்டவன் என்ன முடிச்சு போட்டிருக்கானோ அதுபடி தானே நடக்கும். இனி அவ வேற என்ன சொல்ல போறாளோ? எப்படியாவது சமாதானம் பண்ணிடணும். டி ரகு, வெக்க மனத்துல பார்க்காம காலில் கூட விழுந்துடுடா, அதான் நமக்கு நல்லது. இப்போ போனா நீ எப்படி வந்தா என்ன எதுன்னு கேட்பா, அதை எப்படி சமாளிக்க போறோம்? அத்தை வேற நம்மளை எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க. முடிஞ்ச அவளுக்கு எதுவும் தெரியாத மாதிரியே ட்ரை பண்ணுவோம்.